வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
2001இலிருந்து நம்மாழ்வாரை சந்தித்து இயற்கை விவசாயத்திற்காக நம்மாழ்வார் உந்துதலின் மூலம் இந்த பணிக்கு நான் வந்திருந்தேன். விதைகள் என்ன விதை ஐயா நான் வந்து பயிர் செய்யணும் அப்படின்னு கேட்டேன். இப்போ அவர் சொன்னார், ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் வித்தியாசமான விதைகளை இருக்கின்றது, அந்த விதைகளை எல்லாம் தேடுங்கள் என்றார். அப்படி நாங்கள் பல விதைகளை தேடும்போது எங்கள் கையில் கிடைத்தது தில்லை நாயகம் என்ற தென்மதுரையின் செந்நெல். நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க இந்த தஞ்சை பகுதி விவசாயிகள் மேலே எங்களுக்கு ஒரு பெரிய கோபமே இருக்கும். ஏன்னா தஞ்சை பகுதியில் விளைந்த மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, இதுதான் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க நெல், இதை சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும் அப்படின்ற ஒரு பெரிய பிரம்மையை ஏற்படுத்தி வச்சிருப்பாங்க. ஒரு பெரிய அது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாகவும் இருக்கும். இதெல்லாம் உடைக்கணுன்றதுக்காக தான் எங்கள் பகுதியில் அப்போ எங்கள் பகுதிக்கான பூர்வீக நெல் எதுவுமே இல்லையா அப்படின்ற ஒரு வெறியோட தேட ஆரம்பிச்சது தான் தென்மதுரையின் செந்நெல். மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று ஆணை கட்டி போரடிக்கும் தென்மதுரை, ஏன் அந்த பேர் வந்துச்சு, அதுக்கான நெல் எங்க அப்படின்றத தேடி எடுக்கும்போது தான் என் கையில் கிடைச்சது தில்லை நாயகம். நீங்கள் தில்லை நாயகத்தில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. தஞ்சையில் இருக்க நிப்டம்ல தான் அதை டெஸ்ட் பண்ணோம். டெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் மிக பிரபலமாக இருக்கிற கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா அதோடெல்லாம் அதை வந்து கம்பாரிசன் லிஸ்ட்லாம் வந்து நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு பழமொழி இருக்கும், ஆவாரை பூத்திருக்கு, ஒரு ஆவார பூவை பற்றி, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு ஒரு பழமொழி. ஏன் அந்த பழமொழி ஆவாரம் பூவுக்கு இருக்குன்னா, ஆவாரம் பூவில் பிளவனாய்டு அப்படின்ற தாவர எண்ணெய் இருக்கு. அந்த பிளவனாய்டுன்ற ஒரு தாவர எண்ணெய் அரிசிகளில் தில்லை நாயகத்தில் மட்டும்தான் இருக்கு, வேற எந்த அரிசிலையுமே இல்லை. தொடர் கு சிவராமன் இதை பதிவு பண்ணி வச்சிருக்காரு. அதுக்கான ஆதாரங்களும் எங்களுடைய கையில் இருக்குது. அது பாருங்களேன், தில்லை நாயகம்ன்ற ஒரு அரிசியில தான் ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அந்த பழமொழிக்கு ஏற்ற ஒரு தாவர எண்ணெய் அதில் இருக்கு. அது மாதிரி இந்தியாவிலே ஹையஸ்ட் புரோட்டீன் உள்ள அரிசி வந்து தில்லை நாயகம் தான். எங்கள் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு உடஞ்சதுன்னா உளுந்தோட சேர்த்து இந்த தில்லை நாயகத்தை அரிசியும் மாவா சேர்த்து கட்டுவாங்களாம். இது வந்து ரொம்ப காலமாக இந்த பழக்கம் இருந்திருக்கு. அதை டெஸ்ட் பண்ணும்போது தான் தெரியுது, நீங்கள் ஒரு 100 கிராமில் 80 யூனிட் வந்து கால்சியம் இருக்கு.
இதுல வந்து 0. கருப்பு கவுனி மிக பிரபலமா சொல்ற கருப்பு கவுனியில வந்து 0. மாப்பிள்ளை சம்பால வெறும் மாப்பிள்ளை சம்பால 0, கருப்பு கவுனில 30 யூனிட் தான். தில்லை நாயகத்துல 80 யூனிட். இதை நான் வந்து நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன். எனக்கு தஞ்சை பகுதியிலிருந்து அடிக்கடி ஃபோன் வரும், நீங்க எப்படி தில்லை வந்து தஞ்சை பகுதிக்கான நெல், நீங்க எப்படி உங்களுக்கான ஆதாரத்தை சொல்றீங்க அப்படின்னு. நான் இந்த மேடையிலையும் ஒரு சின்ன சவால் தான். தஞ்சை பகுதியிலிருந்து விதை ராமநாதபுர பகுதிக்கானது சொந்தமானது. ராமநாதபுர பகுதியில் மட்டும் 72 ஊர் கோட்டைன்ற பேர்ல முடியுது. அது 72 கோட்டையும் 72 ஊர், ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு ஒரு நெல் பேர் இருந்திருக்கு. அது மாதிரி தில்லை நாயகம் அதுக்கும் எங்க பேருக்கானது, எங்க ஊருக்கானதுடைய இலக்கிய ஆதாரங்கள்ல இருந்து மெட்டீரியல் எவிடன்ஸ்ல இருந்து மற்ற எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். நான் நிறைய இந்த மண்ணிலிருந்து ஓப்பன் சேலஞ்ச் இங்க இருக்க நிறைய இயற்கை விவசாயிகளுக்கு, கருப்பு கவுனி தான் நெல் கிடையாது, மாப்பிள்ளை சம்பா தான் நெல் மட்டும் இல்லை, தில்லை நாயகமும் அறிவியல் பூர்வமாக உங்களோடு விவாதிக்க எந்த மேடையிலும் நாங்கள் தயாரா இருக்கிறோம். அப்படியேப்பட்ட தில்லை நாயகத்தை வாங்கி நீங்க எல்லாம் சாப்பிட்டு அதனுடைய பயன் பெறுங்க. தில்லை நாயகத்தினுடைய வேணும் அப்படின்னா என்னுடைய ஃபோன் நம்பர் வேணும்னா நோட் பண்ணிக்கங்க. 97 89 24 21 92, 97 89 24 21 92. அது மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா 100 ml 62 unit இருக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் யூனிட். இதில் வந்து மாப்பிள்ளை சம்பாவோ கருப்பு கவுனில எதுவுமே இல்லை, 0. ஆனால் நம்ம ஏன் வந்து அதை தூக்கிட்டே சுத்துறோம் அப்படின்னு தெரியல. இதை நோக்கி தான் எங்களுடைய பயணம். வையைன்ற பேரில் வருட வருடம் கீழடியில் எங்களுடைய விதை திருவிழா தொடர்ச்சியாக 4வது வருஷம் நடந்திருக்குது. 4வது வருஷம் ஒன் ஆஃப் the chief கெஸ்டாக தொடர் மகேந்திரன் தொடர் வந்திருந்தார், தொடர் ஓசை காளிதாஸ் வந்திருந்தார். எங்களுடைய இன்னொரு மிகச்சிறப்பே என்னன்னா, எங்களுடைய குழுவு ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு விதை திருவிழா நடத்தாம போக அப்படி இல்லாம ஒவ்வொரு முறையும் ஆண்டு மலர் வெளியிடணும். விவசாயி வெறும் உழவனா மட்டும் இருக்கக்கூடாது, அவன் பண்பாட்டு தளத்திலையும் அறிவாளியா இருக்கணும். அதுதான் எங்களுடைய நோக்கமா வந்து நாங்க செயல்படுறோம். வாய்ப்பளித்த தொடர் மகேந்திரனுக்கு மிக்க நன்றி.